ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயை சமைக்கும்போது நல்லா வாசனைக்காக போடுவோம். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய மருத்துவ குணங்களுமே இருக்குது. வாய் துர்நாற்றம் உள்ளவங்க இந்த வாயில் போட்டு மென்னைங்க அப்படின்னா வாய் துர்நாற்றமே இருக்காது. அதே மாதிரி மன அழுத்தம் உள்ளவங்க இந்த ஏலக்காயை சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள வாசனை மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். தூக்கமின்மை பிரச்சனை, பசியின்மை, உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஜீரண கோளாறு உள்ளவங்களும் தாராளமாக இந்த ஏலக்காயை எடுத்துக்கலாம். கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடிய தன்மையும் ஏலக்காய்க்கு அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயதில் செய்கின்ற கெட்ட பழக்கத்தால் பீடி, சிகரெட், குடிப்பழக்கம், கைப்பழக்கம் அதனால் பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு சுருங்கி போய் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். நரம்பு பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னாலே எந்த வேலையுமே வந்து ஒழுங்காக செய்ய முடியாது. இதனால் பார்த்திங்கன்னா கைகள் நடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆணுறுப்புக்கு போகிற நரம்புகளுக்கு பலவீனம் அடைகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குதுங்க. இதுக்கு ஏலக்காயை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆணுறுப்புக்கு போகிற நரம்பு நல்லா ஸ்ட்ராங்காகும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சீரான ரத்த ஓட்டம் நடைபெறதுக்கும் இந்த ஏலக்காய் உதவுதுங்க. இந்த ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், விந்தணுக்குடைய தரத்தை வந்து உங்களுக்கு கூட்டி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. இது வந்து வாசனைக்கு மட்டுமே பயன்படுத்துவோம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பாங்க. அது இல்லைங்க, வாசனையும் தாண்டி இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை இந்த ஏலக்காயை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு மன அழுத்தம் வந்து குறைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மனசு சோர்வாக இருக்கிற நேரத்தையும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்னிங்க அப்படின்னா மனம் அப்படியே சாந்தமாயிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு டீயில் வந்து ஒரு ஏலக்காயை போட்டு வந்து நீங்கள் டீ குடித்தாலே போதும், அப்படியே உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆயிருங்க. அதே மாதிரி அதே நேரத்தில் ஆரோக்கியமானதும் கூடங்க. உங்களை எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஏலக்காய் இருந்துட்டால் கூட போதுங்க. தண்ணியில் வந்து ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு அந்த தண்ணியை குடித்தாலே போதும். நீங்கள் எப்போதுமே சுறுசுறுப்பாக வந்து உடலை வச்சுக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் உதவுதுங்க. அதை நீங்கள் வந்து சோர்வாக இருக்கீங்க அப்படின்னு வந்து உணர்வுன்ற நேரத்தில் ஒரு ஏலக்காயை தட்டி, பால் இல்லை அப்படின்னா தண்ணியில் கூட வந்து நீங்கள் தட்டி போட்டு அதை கொதிக்க வச்சு, தண்ணியை வந்து கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஏலக்காவோட அந்த வாசனை வந்து உங்களை வந்து நல்லா சுறுசுறுப்பாக்கும். உங்கள் மனதை வந்து நல்லா சாந்தமாக்கி மனதை வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு ஏலக்காய் ரொம்பவே உதவுதுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஸோ ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியதுக்கு இந்த ஏலக்காய் உங்களுக்கு வந்து நல்லாவே உதவுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காய் வந்து எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.